எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதற்கு முன்னால் RMS astro அகாடமியில் படித்த படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இந்த அற்புதமான தினத்தில் என்னுடைய கலாப காதலன் இனிய இரவுகளை சுப இரவுகளாக மாற்றி கொடுத்த வள்ளல், என் நினைவு நாடாக்களை அவ்வப்பொழுது நிறமாற்றுகிற நிறமி கவிஞர் வாலி ஐயாவினுடைய ஜாதகத்தை அவருடைய வாலிப வார்த்தைகளால் நாம் இன்று அவருடைய ஆசியால் சிந்திக்கப் போகிறோம். அதற்கு ஆதாரம் வேண்டுமல்லவா? நினைவு நாடாக்கள் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறவங்க வாலி பதிப்பகம், தாமிரபரணி M8 2ஆம் தெரு, அழகாபுரி நகர், ராமாபுரம் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. நெல்லை ஜெயந்தன் ஐயா அவர்களிடத்திலே நேற்று பேசினேன். அவருடைய இல்லம் ராமாபுரமாக இருந்தாலும் உள்ளம் கோபாலபுரம் என்பதை நான் நன்கறிவேன், நாடறியும் ஏடறியும். இந்த புத்தகத்தில் அவருடைய சில விஷயங்கள் ஐயா அவர்களை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நேற்று அவர்களிடத்திலே நாவாடினேன். அவரும் அனுமதி தந்தார். பிறைநிலா போல இருந்த பாடல்களெல்லாம் முழு நிலாவாக மாறியது. வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள் சூரிய தொலைக்காட்சியிலே நாவாடுகிற பொழுது, ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவில்லை என்கின்ற வார்த்தையை குறிப்பிட்டார். அந்த தேவ வசனத்தை தேவ வேலையிலே கேட்டு நான் அதிலே நடைபயின்று நாளும் ஜோதிட நூல்களை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். அந்த வகையிலே பல்வேறு உதாரண ஜாதகங்களையும் ஆதார சுருதிகளையும் வைத்து RMS astro academy குழந்தை போல தவழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்று ஜோதிடத்துறையில் பல பாடம் சொல்லிக் கொடுக்கிற முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஒரு இரவு, ஒரு பகல், ஒரு வாரத்தில், 10 நாளில், 15 நாளில் என்று, ஒரு மாதத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு அயனத்தில், ஒரு ருதுவில், ஒரு வருடத்தில். ஆனால் நாங்கள் பலர் நடக்காத பாரம்பரிய பாதையில் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். வாலிப வாலி ஐயாவினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கிற பொழுது 5 தலைமுறைக்கு பாடல் எழுதியிருக்கிறார். அன்றைக்கு வந்த புதிதாக விஷயத்தை கூட அவர் நாளும் கற்றுக்கொண்டு பாடல்களில் வைத்திருக்கிறார். அவருக்கு நரை விழுந்திருக்கலாம், ஆனால் அவருடைய வார்த்தைகளுக்கு ஒரு பொழுதும் நரையோ திரையோ கிடையாது. வாலிப வார்த்தைகள் அவருடைய வார்த்தைகள். அவர் மாத்திர வாலிப வாலி அல்ல, அவர் வார்த்தைகளும் வாலிபம்தான். என்றும் 16ஆக இருக்கும். உலகம் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய வார்த்தைகள் ஒலித்து கொண்டே இருக்கும். அவருடைய பாடல்கள் எல்லாம் பொக்கிஷங்களாக அன்றைய தலைமுறையினருக்கு மாத்திரமல்ல, அவருடைய வாழ்நாளில் மாத்திரமல்ல, உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். காரணம் அவருடைய ஜாதகம், அவருடைய முன்னூல். என் முன்னூலால் நூல் பல கற்கிற வாய்ப்பு எனக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். அந்த வகையிலே வாலிப வாலி ஐயாவினுடைய ஜாதக குறிப்பு நினைவு நாடாக்கள் 160வது பக்கம் பிறையும் வில்லும் அப்படிங்கிற இந்த பக்கத்தில் இருக்கு. இதுதான் ஆதாரம். ஏனென்றால் இன்று ஆதாரத்தை தேடி மனிதர்கள் அடிதடி போட்டு கொண்டிருப்பதை பார்த்துவிட்டுத்தான் சேதாரம் ஆகாமல் இருப்பதற்கு ஆதாரத்தை நான் தருகிறேன்.
வாலிப வாலி ஐயா அவர்கள் தன்னம்பிக்கையை எப்பொழுதும் முன்னிறுத்துபவர். விடியாத இரவு இல்லை, வடியாத வெள்ளம் இல்லை. ஜோதிடம் தன்னம்பிக்கை தருகிற ஊன்றுகோல் என்று நான் நம்புகிறேன். விழி இல்லாதவருக்கு கூட ஒளி தருகிற, வாழ்வின் வெளிச்சம் காட்டுகிற வள்ளல் ஜோதிடம். யாரிடத்தில் கேட்கிறோம், எவரிடத்தில் கேட்கிறோம் என்பதுதானே கேள்வி. அப்போ வாலிப வாலி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் குறிப்பு 29/10/1931 வியாழக்கிழமை, திருப்பராய்த்துறை, திருச்சிக்கு பக்கத்தால் இருக்கிற அந்த ஊரில் பிறக்கிறாங்க. இரவு 8 மணி, ரோகிணி நட்சத்திரம், ரிஷபலக்கணம். அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். ரிஷபலக்கணம், ரிஷபராசி. குரு கடகத்தில், மாந்தி 4ஆம் இடத்தில், 5ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், 7ஆம் இடத்தில் செவ்வாய், 8இல் சனி பகவான், 11இல் ராகு பகவான். இவங்களுக்கு சந்திரதசை ஐயாவுக்கு 5 வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்கு. சந்திரன் முடிஞ்சு செவ்வாய், ராகு, ராகு முடிகிற வரைக்கும் ஐயா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. 1963 நவம்பர் 15ஆம் தேதி கற்பகம் வெளிவருகிறது. கற்பகம் வந்த பின்னாடி இவருடைய பாடல்களெல்லாம் தீபமாய் ஜொலிக்கிறது. அதுக்கப்புறம் சந்திரன், செவ்வாய், ராகு, குருதசை, அடுத்தது சனி தசை 19 வருஷம், புதன் தசை 17 வருஷம். புதன் தசையில சனி புத்தியில ஐயா அவர்கள் எழுதுவதையும் சிந்திப்பதையும் நிறுத்திக் கொள்கிறார். காரணம் இருக்கிறது. நவாம்ச கட்டம், லக்னம் வர்க்கோத்தமம், ரிஷப லக்னம் ரிஷபராசி. ஒருத்தர் ஜாதகத்துல லக்னமும் ராசியும் வர்க்கோத்தமம் ஆகிவிட்டால் அவருடைய மூச்சு முயற்சியினுடைய பேச்சாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் முயற்சியை விட மாட்டார். இறந்து போற வரைக்கும் முயற்சி, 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 கற்றுக்கொள்வதில் ஆர்வம். அப்ப லக்னத்துல நவாம்சத்துல சந்திரனும் சுக்கிரனும் லக்னமும் ராசியும் வர்க்கோத்தமம் ஐயா அவருடைய ஜாதகத்துல. செவ்வாய் சிம்மத்துல, ராகு மாந்தி துலாத்துல, சனி பகவான் விருச்சகத்துல, சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாங்க, புதன் குரு மீனத்துக்கு போயிடுறாங்க, கேது பகவான் 12ல மேசத்துல. கிருஷ்ணபக்ஷ திருதியை திதியில பிறக்கிறாங்க. சிம்மமும் மகரமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சூரியனும் சனி பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வராங்க. அப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே முதல் பாடல் ஐயா அவங்க 10க்குரியவர் சனி பகவான் 8ல மறைகிறார். அப்போ இவர் படித்த படிப்பு, செய்கிற வேலை, செய்கிற இந்த தொழிலுக்கு போலான்னா அதுக்கு போக முடியாது, மாற்றி தான் போக முடியும். சரி, இவர் ஏன் சினிமா துறைக்கு வந்தார்? அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவரச ஜோதிட சுருதிகள் அப்படின்னு ஒரு பாடல், பாடல் எண் 220. அசுரனுக்கு 4 5 9 10 அரசன் மந்தன் ஞானி இருந்திடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகுதனவான் போகமுடன் வெகுபூமி வாகனங்கள் பகன்றிடலாமே. அசுரன் என்றால் சுக்கிரன். சுக்கிரனுக்கு 4 5 9 10 யார் இருக்கணுங்க?
அரசன் மந்தன் ஞானி. அரசன்னா குரு, மந்தன்னா சனி பகவான், கேது இவர்கள் இருக்கணும். இவருக்கு லக்னத்துக்கு 10ஆம் இடத்த சனி பகவான் பார்த்தர்றாரு. சுக்கிரனுக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் பார்த்தர்றாரு. குருவும் சுக்கிரனுக்கு 10இல் இருக்கிறார். எனவே இவர் திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார், திரைக்கதை வசனமும் எழுதியிருக்கிறாங்க, பாடல்கள் எழுதியிருக்கிறார். இது தவிர ஐயா அவர்களுடைய அந்த இளமை காலங்கள் அந்த தங்கியிருந்தார் இல்லைங்களா, அதுக்கு ஒரு பாடல் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஐயா அவங்க வெளிநாடே போனதில்லை, வாலி ஐயா அவங்க. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா, வெளிநாடு போகல. அப்போ நான் போறதுக்கு பாடல் சொல்றேன். 67வது பாடல் புலிப்பாணி. பாரப்பா ஈராரோன் இரு நான்கோனும் பகர்கின்ற செவ்வாயும் மூவரும் சேர்ந்து கூரப்பா எவ்விடத்தில் கூடிட்டாலும் கொற்றவனே பரதேசன் போவான் காலை சீரேணி சுந்தரனும் கண்ணுற்றாலும் சிலகாலம் தங்கியிருந்து செம்பொன் தேடி ஆரப்பா அவன்பதியில் வந்து வாழ்வான் அப்பனே புலிப்பாணி அறந்திட்டேனுங்கிறார். 12ஆம் அதிபதியும் செவ்வாயும் தொடர்பு பெற்றால் அவங்க வெளிநாடு போவாங்க. இந்த ஜாதகத்துல 12ஆம் அதிபதி செவ்வாய் 7இலிருந்து சந்திரனை பார்த்து விட்டதனால் ஐயா அவர்கள் வாழ்நாளில் வெளிநாடு செல்லவே முடியாது. அதுக்கப்புறம் ராகு தசை, ராகு 11இல் இருந்தாலும் கோடோன கோடி கொட்டுன்னு சொல்லுவாங்க, கிடையாதுங்க. அவர் நிற்கிறது உத்தரட்டாதி சாரம், எட்டுக்குரியவன் சாரம். அப்ப எட்டுக்குரியவன் சாரத்தில் ஐயா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? புலிப்பாணி பாடல் 90வது பாடல். பறந்திட்டேன் இன்னும் ஒன்று பகரக்கேழு பானுமைந்தன் பால்மதிக்கு எட்டில் நிற்க சிறந்திட்டேன் ஜென்மனுக்கு அநேக துன்பம் செத்திறந்து போவதற்கு எண்ணம் கொள்வான் அறைந்திட்டேன் அகம்பொருளும் நிலமும் நஷ்டம் அப்பனே அரசனிடம் தோஷமுண்டாம் குறைத்திட்டேன் குடிநாதன் கேந்திரத்தில் இருக்க குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே அப்படிங்கிற. அப்போ ராகு தசை முடிகிற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க ஐயா. சரி, இப்போ அதை விட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், பிறந்த ஊர்லேருந்து ஐயா வந்துடுறாங்க, திருவரங்கத்திலிருந்து சென்னை மாநகருக்கு வந்துடுறாங்க. புலிப்பாணி 35வது பாடல். அப்படி வந்தாதான் பேர் புகழ் பெற முடியும். எரும மாட்டை சேத்துக்குள்ளே போட்டு எப்படி விலை பேச முடியும்னு MSV அண்ணா அவர்கள் சொன்னதாக குறிப்பிடுவாங்க ஐயா. விளம்புகிறேன் நாளினுடன் விவரங்கேழு பாரப்பா பதிகடந்து கிரியில் வாசம் பாலனவன் சிலகாலம் வாழ்ந்திருந்து கூரப்பா போகரோட கடாச்சத்தாலே குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே. சென்னையிலிருந்து வந்த பிறகு கிளப் ஹவுஸ் மாடியில தான் ஐயா இருப்பாங்க. மாந்தி நாளில் இருந்தால் சொந்த ஊர் விட்டு வெளி வந்துடணும். சரி, அந்த சொந்த ஊர்லேருந்து வெளிவந்த ஒரு புலவன்னு ஒரு பாடல் எழுதணும்னு வேணுமில்லைங்களா? ஜாதக அலங்கார பாடல் 482. சனி அல்லாமல் அதர் ஒருவர் தானுமே கூடி புனிதர் ஆகியிருக்க புலவனாம் கவிதை இனிதென உரைத்த எண்டிசை எங்கும் மனுவுடன் நீதி மன்னன் ஆகுவான். புலவனாம் கவிதை இனிதென உரைத்தே, இதுதான் பாடல். ஜாதக அலங்காரம் 482. அப்போ அடுத்த பாடல் இருக்கு.
இவருக்கு சொந்த வீடு அதெல்லாம் இல்லை, இருந்தது, இப்போ அவங்க அதில் இல்லை. ஜாதக அலங்காரம் 572வது பாடல். வழங்கும் லக்னாதி பன் பலனின்றிய முழங்கும் ஆறின் முன் நாளில் உறைந்தடில் தழங்கும் ஜன்மம் தன்னை பாவர் கண்டிடில் பழங்கும் வாழ்மனை பங்கு இல்லாதவன். தான் வாழ்ந்த மனையில் இவருக்கு எந்த பங்கு இருந்திருக்காது, அந்த வீடை கைவிட்டு போயிருக்கும். சரி, இவருக்கு 80 வயசுக்கு மேலே வாழ்வார்னு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் 80வது பாடல். சாற்றிடும் இன்னந்தான் என்பதனில் ஏற்றிடும் லாபத்திருந்த அங்கிசாதிபதி போற்றும் அவ்வீட்டின் புகழதற்குடியோன் நேற்றிய கேந்திரத்தில் ஒரு நிச்சயமாமே. ராசியில் 11ஆம் அதிபதி நவாம்சத்தில் எங்க இருக்கிறார்னு பார்த்துட்டு பார்க்கணுங்கிறது விதி அமைப்பு. சரி, இப்போ இவங்க மனசுக்கு பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் நானே உங்க கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்துறேன்னு சொன்னாலும் கூட அது சில காரணங்களுக்காக ஐயா அவங்க பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? இன்பம் செய் வெள்ளி உற்ற இரு மூன்றாம் எட்டில் நின்று துன்பம் செய் பாவர் பார்வை துய்த்திட உதித்த மாந்தர் அன்புடை குடும்பத்தோட அடுபகை கொண்டு காதல் பெண்ணினை மணக்கும் வாய்ப்பை பெற்றிடும் கூடும் மாதே. காதல் பெண்ணினை மணக்கும் வாய்ப்பை அப்படிங்கிறது நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 49. சரி, இப்ப அடுத்தது மிக ராஜனுக்கு ராஜப்பிரியன். அப்ப இவர் எம்ஜிஆர், கலைஞர், பொன்மனச்செம்மல், முத்தமிழ் அறிஞர் இருவருகிட்டையும் ஒரு சேர பயணிச்சிருக்கிறார். அதுக்கு ஒரு ராஜபிரியன்கிற வார்த்தை வேணுமல்லவா? அதற்கு ஜாதக பாரிஜாதம் 55வது பாடல். பத்தினில் மந்தன் வந்து பரிவுடன் இருந்து வாழ்ந்தால் புத்தகம் எழுத நோக்க புகழிசை வித்தை பூண்டான். வித்தகனான வெள்ளி வியாழமும் விளங்க பத்தில் உத்தம பண்டிதனாய் ராஜப்பிரியனாய் உலகில் வாழ்வான். ராஜப்பிரியனாய் உலகில் வாழ்வான். ஜாதக பாரிஜாதம் 55வது பாடல். அடுத்தது மிக முக்கியமான ஒரு செய்தி, வாலி ஐயா அவர்களுடைய கவர்ச்சி ஈர்ப்பு எப்படி இருக்கும்? நவீன ஜோதிட சிந்தாமணி 118வது பாடல். உயிரவன் நின்ற ராசிக்கு உரியவர் வாழும் வீட்டோன் உயர்வோர் அவரோடன்றி உச்சமாடா ஆட்சியாக வியனுலக ஆழ்வர் வீர விருது பல பெறுவர் ஞான மயனென விந்தை செய்வர் மலரடி தொழுவர் பல்லோர். விருது பல பெறுவர் அப்படிங்கிறாங்க ஐயா. அவங்க பல விருதுகள் பெற்றிருக்காங்க. அதை விட புகழ், ஐயாவினுடைய புகழ் அதே நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் எண் 171. கதிரோடு புந்தி கூடி கழித்திட உதித்த மாந்தன் நிதிமிக படைத்தோர் மற்றும் நீதியில் பெறலார் கல்வி மதிநலம் படைத்தோர் எங்கும் மாபுகழ் பெற்றோர் புந்தி அருகிருக்க தீய அசங்கம் இல்லை, ஆனாலும் அவங்க வலுப்பெற்று இருக்கிறாங்க நவாம்சத்தில். அப்போ மதிநலம் படைத்தோர், கல்வி மதிநலம் படைத்தோர் அப்படிங்கிறதுக்கு பாடல். சரி, இது தவிர ஜாதக அலங்காரம் 169வது பாடல். இவங்க அந்த சினிமா துறையில் இருக்காங்க இல்லையா, அது சார்ந்த ஒரு பாடல். ஜாதக அலங்காரம் 169. விழி மீன் தனுவில் காரி மேவின் மன்னவருக்கன்பன். விழி மீன் தனுசுல சனி பகவான் இருந்தால் மன்னவருக்கு அன்பனாவான். அப்ப எம்ஜிஆர் கலைஞர் இருவருக்கு இடத்திலும் ஒரு சேர பயணிக்கிறது ரொம்ப சிரமம் இல்லையா? இரு முதல்வர்களுக்கு இடையில் இரு கத்தி மேல நடக்கிற மாதிரி. அப்போ மன்னவருக்கு அன்பனாவான். எங்கீங்க? சனி பகவான் 8ல் இருக்கணும், அதுவும் தனுசுல இருக்கணும். மொழி சுகமுடைய வன்மைந்தர் திரவியமுள்ளவன் ஆவான். வழி வசமான பெண்டீர் உள்ளவன் மலர்கண் நோயன் வலிய பெண்டீர் மேற்பச்சம் காட்டிடும் சிந்தையான். பாடல்கள் எல்லாம் அருமையா இருக்கும். அவருடைய பாடல்கள் அந்த திரைக்கதை வசனத்துக்கும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதுல மிக முக்கியமான பாடல் மன்னவருக்கு அன்பனாவான். சரி, அதே மாதிரி புலவன் நிறைய பாடல்கள் எழுதுவார் இல்லைங்களா, இலக்கண அடிப்படையில். அதுக்கு ஒரு பாடல் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா ஜாதக அலங்காரம் 102வது பாடல் எண். நீர் அதிக தாகமுள்ளவன் சொன்னது கேட்பான் புலவன் நிருபனாகும் அப்படின்னு பாடல். சரி, அடுத்தது இவர் மிக முக்கியமான ஒரு இது. இவர் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ பெரிய ஆட்கள் இருந்தாங்க இல்லையா, அதுக்கு எதிர்த்து நின்று ஜெயிச்சு போராடணும் இல்லையா, அதுக்கு இவருடைய ஆறாம் பாவகம் வலிமையாக இருக்கணும். ஜாதக அலங்காரம் 633வது பாடல். பொருந்தும் சிங்கத்தை கண்டு புடைபடும் இடபம் போல இருந்த சத்துருக்கள் எல்லாம் இறந்து கைகூப்பி நிற்பார். திருந்திய குபேரன் போலும் செல்வம் உண்டாக பாரில் வருந்திடாது இருப்பன் ஆறில் மருவும் தீக்கோயிலினாலே. பாருங்க, திருந்திய குபேரன் போல செல்வம் உண்டாக பாரில் வருந்திடாது இருப்பன், இருந்த சத்துருக்கள் எல்லாம் இறந்து கைகூப்பி நிற்பார். ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி வலுப்பெற்றதுனால ஐயா அவர்களை வாழ்கிற பொழுது எதிரிகளே இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் கைகூப்பி நிற்பார்கள். அதே மாதிரி ஒரு மத்தியம வயதுக்கு மேலதான் ஐயா அவங்க பேர் புகழ் பெறுவாங்க. ஜாதக அலங்காரம் 154வது பாடல். கள்ள விழியார்க்கினியன் நண்பர்க்கு நண்பன். இதுதான் வாலி ஐயா அவனுடைய பாடல். கள்ள விழியாருக்கு இனியன் நண்பர்க்கு நண்பன் கண்டிடும் மத்தியம வயதோன் சௌபாக்கியவாவான் அப்படிங்கிற பாடல். அப்போ வாலி ஐயாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பாடல்கள் சொல்லியிருக்கோம். நண்பருக்கு நண்பன், மன்னவருக்கு அன்பன், விழிவசமான பெண்டீரு உள்ளவன், மின்னணையாளுக்கு நேசன், காதல் பெண்டீரை அவங்க கை கொள்வாங்க, மனம் முடிப்பாங்க, விருதுகள் பல பெறுவான், புலவன், புத்தகம் எழுத நோக்கம் பூண்டான், இப்படி வந்து நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ ஐயா அவங்க மிக முக்கியமான ஒரு குறிப்பு. எல்லாத்துக்கும் இது அமைஞ்சிருமா? அமையாது. இதில் பல நுட்பமான விஷயங்கள் இருக்கு. நேரம் கருதி அதை சொல்ல முடியல, இருந்தாலும் சொல்றேன். ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்து அதிபர் ஆட்சி பெற்றால் அவங்களை ஜெயிக்க முடியாது. கூட சூரியனும் புதனும் சேர்ந்தா தமிழால், எழுத்தால், அவருடைய சொல் வன்மையால், நா வன்மையால் அவங்களை ஜெயிக்க முடியாது. சூரியன் புதனும் சுக்கிரனும் இருக்கணும். இவங்க சினிமா துறைக்கு போறதுக்கு காரணம் 10ஆம் இட சூரியனுக்கு சுக்கிரனுக்கு 10ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல சனி பகவான் குரு கேது இருக்கணுங்கிறது குறிப்பு. சுக்கிரனுக்கு 10ல் குரு இருக்காங்க. சுக்கிரனுக்கு 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார், கூட செவ்வாயும் பார்க்குறாங்க. 12ஆம் அதிபதி 7இல் ஆட்சி பெற்று லக்னத்தை பார்ப்பதனாலும் அவங்க வெளிநாடு போக முடியல. ரெண்டாவது ஐயா அவங்க தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. 3ஆம் அதிபதி சந்திரன் உச்சம் பெற்று லக்னத்திலிருந்து லக்னமும் ராசியும் வர்க்கோத்தமும் பெற்றுவிட்டால் முயற்சியை கைவிட மாட்டாங்க. ஏதோ ஒரு விதத்துல தெய்வம் அவங்களுக்கு அருள் கொண்டுகிட்டே இருக்கும். இவருடைய ஜாதகத்துல ஐயா அவங்க ஜாதகத்துல குரு பகவான் உச்சமா இருக்கிறாங்க, சந்திரன் உச்சம். அப்ப தெய்வீக அருள் பெற்றவர். 7ஆம் அதிபதி செவ்வாய் தன் வீட்டில் விருச்சகத்தில் ஆட்சி பெற்று லக்னத்தை பார்ப்பதனால முருக பக்தராக இவர் காலப்போக்கில் மாறுகிறார். அதை நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். செவ்வாய் என்றாலே முருகன் தானே, விருச்சகம் என்றாலே பழனி தானே. அப்ப அது எப்படி ஒத்து வருது பாருங்க. இன்னொன்னு, ஐயா அவங்க வெத்தலை பாக்கு போடுவாங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். நிறைய இடங்கள்ல ஐயாவை குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப 2ஆம் இடத்தை செவ்வாய் பகவானும் சனி பகவானும் பார்த்து புதன் வீடாக இருந்தால் புதன் சம்பந்தப்பட்டால் உதடு சிவக்கிற அளவுக்கு வெற்றிலை போடுவார்கள், உள்ளம் சிவக்கிற அளவுக்கு அவர்கள் உற்சாக பானம் அருந்துவார்கள். அதுதான் அந்த ஒரு குறிப்பு, பாடல் இருக்கு. அப்போ 2ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் 2ஆம் இடத்தை பாவகிரகங்கள் பார்த்தால் புதனாக வந்தால் வெற்றிலை அவங்க உற்சாக பானம் அருந்துவாங்க. குருவா வந்தா இது பண்ண மாட்டாங்க, அவ்வளவா எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ அவருடைய வாழ்வு ஒரு அற்புதமான வாழ்வு. அவருடைய தமிழ் சொல்லுக்கு நிகரான சொல் இனி வந்தாதான் உண்டு. லக்னம் வர்க்கோத்தம் பெற்று ராசியும் வர்க்கோத்தமம் பெற்று விட்டால், 10ஆம் அதிபதி பலம் பெற்று விட்டால் அவர்கள் தங்கள் ஈடுபடுகிற துறையில் பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, தனி முத்திரையை பதிப்பார்கள். அதுவும் 10ஆம் அதிபதி 10 பார்க்கறது ரொம்ப விசேஷம். சனி பகவான் 8இல் மறைந்ததனால் தீர்க்க ஆயுள். ஒரு காலகட்டத்துக்கு மேலே இவங்க ஐயா அவங்க வெள்ளை உடைக்க மாறுறாங்க இல்லைங்களா? அப்ப வெள்ளை உடைக்க மாறுகிற பொழுது சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கணும், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் முழுமையான இந்த முழுக்கை சட்டை அணிவாங்க, அதுக்கான அமைப்பு.
ரெண்டாவது, குரு உச்சமாக இருக்கிறதுனால நெற்றியில திருநீர், சமய சின்னங்களை அணிஞ்சுக்குவாங்க. அது அணிய வேண்டாம்னு சொன்னால் அந்த துறையை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ரெண்டாவது, ஐயா அவர்களுக்கு கோபம் சட்டு சட்டுன்னு வரும் இல்லைங்களா? அவர் எடுத்த முடிவு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. செவ்வாயும் சந்திரனும் சமசப்தமமாக பார்த்து கொண்டால் இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்றார். செவ்வாய் ஆட்சி, சந்திரன் உச்சம். அதனால ஐயா அவர்கள் தன்னுடைய எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இதுதான் என் முடிவு அப்படிம்பாங்க. சில இடங்களில் கோவப்படுவாங்க. ஆனாலும் இதயம் தாமரை பூ போல என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கைகோத்து கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். சுருதிகளை பொருத்தி பார்ப்பதற்கும் அந்த ஜாதகத்தை அணுகுவதற்கும் நல்ல குருவருளும் திருவருளும் இருந்தால் சித்திக்கும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை வாலி ஐயா அவர்களுடைய நினைவுகளில் சமர்ப்பிக்கிறேன். RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். இது குறித்து நேற்று என்னிடத்திலே ஒரு இரவு 8:30 9 மணி இருக்கும், நெல்லை ஜெயந்தன் ஐயாட்ட பேசினேன். என் முகம் தெரியாது. ஒரு விஷயமாக பேசுகிற பொழுது அவர் அந்த இரவு நேரத்தில் கூட மனம் கோணாமல் பேசி இதுக்குரிய விஷயங்களை அவர் ரொம்ப சந்தோஷமாக கேட்டார் என்று சொல்லி அவருக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். சூரியனைப் போல சுடர்விட்டு கொண்டிருக்கிற, என்றுமே சுடர் விடுகிற, வயதாகாத வண்ணத்து பூச்சியாக வலம் வருகிற வாலி ஐயாவினுடைய பாடல்களை வாசிப்போம், நேசிப்போம், அவருடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்வோம். இதை ஒரு ஆய்வு பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி.